Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஐயோயோ, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எதிரில் ஒரு மொட்டை மாடியில வச்சு மாட்டுக்கறியா இருக்கிறாங்க, ஆடுகளை தோல் உரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சங்கிகள் அடுத்து ஒரு புது பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, இந்த வீடியோவை எடுத்தது, அந்த வீடியோவை பெரிய அளவுல பரப்புனது மதுரையில இருக்கக்கூடிய இந்திக்காரவங்க தான். அந்த இந்திக்காரர்கள் யாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த வீடியோ பாருங்களேன்.
भाई साहब भाई साहब पता है तुमको अभी मैंने क्या दिखा? ये है सामने आपके मीनाक्षी अम्मा टेम्पल और जस्ट इसके बगल में जाओगे ये इवन सोचो मेरा होटल यहाँ पे है, दूर है, और ये यहाँ पे है।
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எதிரில் ஒரு மொட்டை மாடியில நைட்டு நேரத்துல ரெண்டு ஆடுகளை உரிக்கக்கூடிய, ஆடுகளை வெட்டக்கூடிய ஒரு வீடியோ பெரிய அளவுல நேற்று முழுக்க வைரலா இருந்தது. இந்த வீடியோ தமிழ்நாட்டுல வைரலா இருந்ததை விட வட மாநிலங்கள்ல தான் அந்த வீடியோ பெரிய அளவுல இருந்தது. காரணம், அந்த வீடியோல பேசுற மொழி எல்லாமே, அந்த வீடியோவை எடுத்தது, அந்த வீடியோல பேசுறது எல்லாமே ஹிந்தியில பேசுறாங்க. ஓ தேக்கோ மதுரை மீனாட்சி அம்மன் மந்திர்மே ஆப்போசிட்மே இந்த மாதிரி ஆடு அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஓ தேக்கோ திமுக ஆட்சி தேக்கோ தமிழ்நாடு தேக்கோ அப்படி இப்படின்னு சொல்லி அந்த வீடியோல இந்த மாதிரி ஹிந்திலேயே பேசக்கூடிய ஒரு வீடியோ. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பாருங்க கோயிலுக்கு எதிரில் இப்படி ஆடுகளை வெட்டிட்டு இருக்கிறாங்க, இங்க இந்துக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ. இந்த வீடியோ வட மாநிலங்கள்ல பெரிய அளவுல ஒரு வைரலா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பரவன கொஞ்ச நேரத்திலேயே தமிழ்நாடு பாஜகவுடைய ஆன்மீக பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய நாச்சியப்பன் அவர் அவருடைய ட்விட்டர்ல பதிவு போட்டு, இந்த மாதிரிதான் திருவண்ணாமலை திருவண்ணாமலை கோயிலுக்கிட்ட இது மாதிரிதான் பிரியாணி கடை நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னு பார்த்தோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகிலேயே இது மாதிரி ஆட்டை அறுத்து அட்டகாசம் செய்கிறார்கள். ஆஹ் கோவில் புனிதத்தை பாதுகாக்க வேண்டிய, கோவிலை நிர்வாகம் செய்யக்கூடிய திமுகவுடைய இந்து அறநிலையத்துறை இதை இன்னும் வேடிக்கை பார்க்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுறாங்க. அதாவது இவருடைய பதிவு என்னன்னா, அங்க வந்து பிரியாணி கடை வச்சிருந்தாங்க, திருவண்ணாமலையில கோயில் கிட்ட பிரியாணி கடை வச்சிருந்தாங்க, இஸ்லாமியர்கள் அப்படின்றத அதில் குறிப்பிடுறாங்களாம். இங்க வந்து ஆட்டை அறுத்து அட்டகாசம் பண்றாங்க, இது வந்து இஸ்லாமியர்களோட வேலை அப்படிங்கிற மாதிரி இதை ஒரு ஒரு மறைமுகமா இதை குறிப்பிடுறாங்க. இது எல்லாத்தையும் திமுக வேடிக்கை பார்க்கிறது, கோயில் எதிரில் இப்படி பண்றதா திமுக வேடிக்கை பார்க்குன்னு சொல்லி ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கக்கூடிய விதத்துல இதை இஸ்லாமியர்கள் மேலே பழி போட்ட மாதிரி ஆச்சு, திமுக மேல ஒரு பழி போட்ட மாதிரி இப்படி ஒரு செய்தியை பெரிய அளவுல பரப்பிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல இதுல கொடுமை என்னன்னா, ஆரம்பத்துல இங்க மாடு அறுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, மாட்டு தோலை உரிக்கிறாங்கன்னு சொல்லி ஆரம்பத்துல ஒரு செய்தி பரவுச்சு. அதுக்கப்புறம் மாடு இல்ல ஆடு அப்படின்னு சொல்லி இது மாதிரி கோயில் பக்கத்துல ஆடு அறுத்து அட்டகாசம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல இந்த செய்தியை வச்சு ஒரு வன்மத்தை பரப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுல உண்மைதான் என்ன, அங்க உண்மையில என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க அறுக்கப்பட்டது மாடு கிடையாது, அது ஆடுதான் அறுக்கப்பட்டது. ஆனா அது எந்த ஒரு இஸ்லாமியரோ வேற யாரும் செய்யல. சிவராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாமியாடி, சாமியாடி குறி சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய அங்க வழக்கமா இருக்கக்கூடிய சிவராமன் சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆஹ் காணிக்கை வாங்குவாரு. அவர் அந்த சாமி ஆடி அதுல குறி சொல்லி அதுல காணிக்கை வாங்குவாரு. அந்த காணிக்கை பணத்தை சேர்த்து வச்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வழிப்போக்கர்களுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு அவர் வந்து ஒரு ஒரு அன்னதான விருந்து நடத்துறது அவரோட வழக்கம். ஆட்டை அறுத்து அந்த ஆட்டு மூலியமா அந்த சமைக்கப்பட்ட உணவை அன்னதானம் செய்யறது வழக்கம். அது மாதிரி அவர் வருஷா வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அது மாதிரி இந்த வருஷமும் செய்யறாரு. அவர் இப்பவும் வழமையா அங்க கொடுக்கறது வழக்கம். அது கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மொட்டை மாடியில வச்சு அந்த அன்னதானம் கொடுக்கறதுக்காக ஆட்டு தோலை உரிச்சு அப்புறம் ஆட்டை பீஸ் போட்டு அவங்க அன்னதானம் செய்யறது. இதை ஒரு அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒரு இந்திக்காரன் ஒருத்த வீடியோ எடுத்து இதை பெரிய அளவுல பரப்பி, ஓ தேக்கோ ஓ மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள் மே ஆப்போசிட் மே அப்படி இப்படின்னு சொல்லி இதை பெரிய அளவுல வன்மத்தை பரப்பி ஒரு பக்கம் திமுக மேலையும் ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் மேலே வன்மத்தை பரப்புற மாதிரி இந்த வீடியோவை பெரிய அளவுல ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பொதுவாகவே இங்க தமிழர்களுடைய ஒரு மரபு ஒண்ணு இருக்குது. இங்க தமிழர்கள் இந்து மத வழிபாடு செய்யும் போதுமே ஆட்டை பலி கொடுத்து வழிபாடு செய்யறதுன்னு வழக்கம். இங்க இருக்கக்கூடிய கருப்பசாமி கோயில்லையோ ஐயனார் கோயில்ல ஏன் முருகர் வழிபாட்டிலையுமே ஆட்டை அறுத்து பலி கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்குன்னு சொல்லி இங்க இந்துக்கள் எல்லாருமே அந்த கருத்தை சொல்றாங்க.
நூறு பாடல்களிலையும் இந்த திருமுருகாற்றுப்படையில் இருக்கிற பாடல்லையும் முருக வழிபாடுன்னா அடிப்படையில் ஆடு வெட்டி பலி கொடுக்கறது, பலி கொடுத்து அதில் வழிபடுறது தான் முருக வழிபாடுன்ட்டு அந்த முருக வழிபாடு பற்றி சொல்லப்படுகின்ற நூறு பாடல் சங்க பாடல்களை சொல் சொல்லியிருக்குது. திருமுருகாற்றுப்படையில் இந்த வழிபாடு எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சிறு திணை மலரோடு விரையி மரியறுத்து வாரண கொடியோடு. அதாவது என்னன்னா, சிறு திணை மலரோடு சிறு திணை திணை அரிசியை பரப்பி வச்சு அதில் மலர்கள் எல்லாத்தையும் போட்டு அதில் விரையும் மறி அறுத்து செம்மறியாட்டு குட்டியை அறுத்து அதில் அந்த ரத்தத்தை போட்டு வாரண கொடினா சேவல் கொடியை வச்சு வழிபடுறது தான் முருக வழிபாடு.
இப்படி தமிழர்களுடைய மரபுப்படி சிவராமன் சாமியாடி அவர் வழக்கமா ஆட்டை அறுத்து அதை ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கறது வழக்கம். அதை தான் அங்க செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒரு ஹிந்தி பேசக்கூடிய நபர் அவர் அதை வீடியோ எடுத்திருக்காரு. யாரோ ஹிந்தி பேசக்கூடிய நபர்னா அந்த இடத்துல வேற யார் இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய மார்வாடிகள் அந்த இப்ப பெரிய அளவுல அங்க இருக்கிறாங்க. ஒரு காலத்துல அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பஜாருங்கிறது நமக்கு இங்க எப்படி சென்னையில வந்து டி நகர் ரங்கநாதன் தெருவோ வண்ணாரப்பேட்டை பஜாரோ அது மாதிரி மதுரையில அது முக்கியமான ஒரு ஒரு வணிக ஒரு தலம்னு சொல்லலாம். அப்ப அப்படியாப்பட்ட இடத்துல ஒரு காலத்துல இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பெரிய அளவுல வியாபாரம் செஞ்சுட்டு இருந்த ஒரு இடம், ரொம்ப ஒற்றுமையா இருப்பாங்க. சமீபத்துல கூட ஒரு தடவை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில தீப்பத்தி எரிஞ்சிருச்சு. அப்ப அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் போய் அங்க இருக்கக்கூடிய கோயிலோட தீ அணைக்கிறதுக்கு பெரிய அளவுல உதவி செஞ்சாங்கன்ற செய்தியில நம்ம பார்த்தோம். அப்ப இவ்வளவு ஒற்றுமையா வியாபாரம் செஞ்சுட்டு இருந்த ஒரு இடம், அந்த இடத்துல இப்ப மார்வாடிகளுடைய வருகை பெரிய அளவுல ஆனதால இன்னைக்கு வேணா சந்தேகம் இருந்தா போய் பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அந்த வாசல்ல இருக்கக்கூடிய அந்த பஜார், அந்த முழுக்க இருக்கக்கூடிய செல்போன் கடை, அங்க இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் கடை, அங்க இருக்கக்கூடிய துணி கடைன்னு சொல்லி பெரும்பாலும் அங்க மார்வாடிகள் ஆதிக்கம் பெரிய அளவுல ஆயிருச்சு. அவங்களுடைய கடை தான். ஏதோ நம்ம அந்த சில தெருக்கள்லாம் போனோம்னா நம்ம சவுகார்பேட்டை உள்ள போயிட்டோமோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க பெரிய அளவுல அவங்க இருக்கிறாங்க. அதுல யாரோ ஒரு நபர் தான் அந்த வீடியோ எடுத்து, ஓ தேக்கோ ஓ மந்திருக்க சாம்னே ஆடு கட்கர்த்தாக அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோவை இப்ப வட மாநிலங்கள்ல பெரிய அளவுல வைரல் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் கோயம்புத்தூர்லயுமே, கோயம்புத்தூர் அந்த கலவரம் ஏற்படுறதுக்கு முன்னாடி அங்க இப்ப அதிக அளவுல இந்துக்கள் இஸ்லாமியர்கள் தான் அங்க வியாபாரிகளா இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான பஜார் எங்க வேணாலும் போய் பாருங்க, அங்கேயுமே அதிக அளவுல இன்னைக்கு மார்வாடிகள் தான் முக்கியமான வியாபாரிகளா. மார்வாடிகளை தாண்டி ஒரு வியாபாரம் செய்ய முடியாதுன்ற அளவுக்கு அவங்களுடைய ஆதிக்கம் தான் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குது. இவ்வளவு ஏன் இப்ப திருப்பரங்குன்றம் அந்த தர்கா பிரச்சனை பெரிய அளவுல போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த திருப்பரங்குன்றம் தர்கா சம்பந்தமா ஆஹ் நக்கீரன் அங்க போய் ஒரு கள ஆய்வு செய்யறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள், மதுரையில இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டது, இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இந்து முஸ்லீம் மோதணும் அப்படின்னு கருதுறதுக்கு பின்னாடி சில மார்வாடிகளோட வேலை இதுல இருக்குது. அவங்க தான் இதுக்கான ஃபண்டு கொடுத்து இவங்களை சிலரை தூண்டி விட்டுட்டு இது மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சண்டை போட்டுட்டாங்கன்னா அதுக்கு மத்தியில இவங்க போய் அங்க இருக்கக்கூடிய வணிகங்களை கைப்பற்றலாம்னு சொல்லி இதுக்கு பின்னாடி ஒரு வணிக சதி இருக்குன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் நக்கீரனுக்கு கொடுத்த பேட்டி இன்னைக்கு வரைக்குமே இருக்குது. அப்போ இது மாதிரியான சதிகளுக்காக அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒரு சிவ சிவராமன் சொல்லக்கூடிய ஒரு சாமியாடிய ஆடு அறுக்கிறது, அவர் அவருடைய வழிபாடு சார்ந்து சும்மா தனிப்பட்ட தேவைக்கா இருக்கல, அவர் ஒரு வழிபாட்டுக்காக அறுத்து அன்னதானம் கொடுக்குறாரு. அந்த வீடியோவை எடுத்து இது ஏதோ இஸ்லாமியர்கள் செஞ்ச மாதிரி, மாட்டுக்கறி அறுத்தா மாதிரி, இதுக்கு திமுக உடந்தையா இருக்கிற மாதிரி ஒரு வன்மத்தை இங்க பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி தெலுங்கானாவுல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. தெலுங்கானால அங்க ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய தப்பச்சபுத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஊரு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹனுமான் கோயில். அந்த ஹனுமான் கோயில்ல காலையில போயிட்டு பூசாரி போய் பூஜை செய்யலாம்னு சொல்லி கோயில போய் திறக்கிறாரு. பார்த்தா கோயிலுக்குள்ள இவ்வளவு பெரிய இறைச்சி துண்டு, ஒரு கறி துண்டு, இவ்வளவு பெரிய பீஸ், கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது கிராம் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கறி பீஸ் அந்த இடத்துல இருக்குது. இப்ப இந்த பூசாரி பார்த்தோன்னே இதை அக்கம் பக்கம் சொல்றாரு, யாரோ கோயிலுக்குள்ள வந்து கறி துண்டு வந்து போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பூசாரி சொன்னோன்னே அங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரோ வந்து போட்டுட்டு போயிட்டாங்க, கறி துண்டு எப்படி இங்க வந்துச்சு இப்படின்னு தேடக்கூடிய நேரத்துல இந்த செய்தி வெளியே பெரிய அளவுல பரவி அங்க ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்தவங்க உள்ள களத்துல வராங்க. அவங்க வந்ததுக்கு பிறகு இது வந்து பன்றி இறைச்சி தான், இது பன்றி இறைச்சி யாரோ வந்து தூக்கிட்டு போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதை இன்னும் பெரிய அளவுல பிரச்சனையா மாத்துறாங்க. ஏன்னா ஹைதராபாத்ல அதிக அளவுல இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஓவைசி அவருடைய ஆதரவாளர்கள், ஓவைசி அவங்க அவங்களோட அரசியல் செல்வாக்கு பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அப்ப இது இஸ்லாமியர்கள் தான் செஞ்சாங்க அப்படின்ற ஒரு கோணத்துல இந்த இந்த பிரச்சனையை கொண்டு போறாங்க. ரோட்ல உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி யாரு கோயிலுக்குள்ள பன்றி இறைச்சி வீசினது, அது வேற இறைச்சி துண்டு தான் தெரியும், அது ஆட்டு இறைச்சியா பன்றி இறைச்சியா எதுவுமே தெரியாது. அதுக்குள்ள இவங்க ஏதோ அதை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்த மாதிரியும் அதை குழம்பு வச்சு சாப்பிட்ட மாதிரியும் இது பன்றி இறைச்சி தான் அப்படின்னு சொல்லி இப்போ ரோட்ல உட்காந்துக்கிட்டு அவங்கள கைது செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அளவுல போராட்டம் செஞ்சாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த அந்த பகுதியே பெரிய அளவுல ஒரு பத பரபரப்பு ஏற்பட்டுருச்சு. அப்புறம் போலீஸ் கமிஷனர் அந்த இடத்துல ஸ்பாட்டுக்கு வராரு. கமிஷனர் வந்து கள ஆய்வு செஞ்சு எப்படி இந்த மாதிரி ஆயிடுச்சு, பெரிய பதட்டம் உண்டாயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி, ஏன்னா அங்க ஆளக்கூடியது காங்கிரஸ் ஆட்சி தெலுங்கானாவுல. அப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக இவங்க பெரிய அளவுல பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லி கமிஷனர் என்ன செய்யறேன்னு தெரியாம அங்க விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இதை விசாரிக்கிறதுக்காக ஒரு தனிப்படை ஒண்ணு ஏற்பாடு செய்யறாங்க. அதுக்கப்புறம் அந்த தனிப்படை எல்லா இடங்களையும் விசாரணை நடத்தி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜுமே ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செஞ்சு தனிப்படை அந்த யாரு கறி போட்டு போனாங்களோ அந்த குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க. கடைசியில அந்த ஆட்டை அந்த கறி போட்டு போன அந்த குற்றவாளி யார் தெரியுமா?
ஒரு பூனைக்குட்டி, அந்த பூனைக்குட்டி எங்கேயோ இருந்து பூனை அங்கங்க கறி எடுக்க சாப்பிடும் இல்லையா, அந்த மாதிரி எங்கேயோ இருக்க ஒரு கறி துண்டை பூனை எடுத்துட்டு வந்து இந்த கோயில் பகுதியில போட்டு போயிருச்சு. அப்ப பூனை போட்டு போனதுதான் அப்படிங்கிறது கடைசியில போலீஸோட விசாரணையில அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜால தெரிஞ்சது. ஆனா இந்த சங்கிகள் எப்படா ஒரு பிரச்சனை கிடக்கும், எந்த பிரச்சனையை வச்சு நம்ம இந்து மதத்தை நாங்க தான் பாதுகாக்க வந்திருக்கிறோம், இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு எதிரிகள் அப்படின்னு சொல்லி எப்படா பிரச்சனை பண்ண காத்துட்டு இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, இது பன்றி இறைச்சி, இங்க இருந்து யாரோ போட்டு போயிட்டாங்க, இதுக்கு பின்னாடி பெரிய சதி இருக்கு, இந்துக்களை வீதிக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி இதை வச்சு எல்லாம் ஒரு பிரச்சனை பண்ண பார்த்தாங்க. கடைசியில் அங்க பூனை தான் போட்டு போச்சுன்ற உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மேட்ரே ஒண்ணும் இல்லாம போச்சு. அதனால நம்ம ஒவ்வொருத்தருமே இங்க விழிப்போட இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த தெலுங்கானால நடந்த விஷயமா இருக்கட்டும், இப்போ மதுரையில இந்த மீனாட்சி அம்மன் கோயில் எதிரில் நடந்தது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான சம்பவம். ஒரு பூனை போட்டுட்டு போன விஷயத்தை வச்சு அங்க ஒரு பிரச்சனை பண்ண பார்த்தாங்க. இங்க சிவராமன் சொல்லக்கூடிய ஒரு சாமியாடி அவர் ஆடு வெட்டினதுக்கு அதை ஏதோ இஸ்லாமியர்கள் பண்ண மாதிரி வேற ஒரு கோணத்துல பாத்தீங்கன்னா பிரியாணி கடை அங்க வச்சிருக்காங்க, இங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி இதை வேற ஒரு கோணத்துல எங்கடா ஒரு பிரச்சனை கிடக்கும், இதுக்குள்ள பூந்து நம்ம எப்படி அரசியல் செய்யலாம்னு சொல்லி பெரிய அளவுல இங்க ஒரு கூட்டமே காத்துட்டு கிடக்கு. அதனால அந்த கூட்டத்துக்கு எந்த வகையிலுமே இடம் கொடுத்துறாம மக்கள் எப்பவுமே ஒரு விழிப்புணர்வோட இருக்கணும். குறிப்பா இந்த வீடியோ மூலியமா ஒவ்வொரு மசூதி நிர்வாகிகளுக்கும், ஒவ்வொரு கோவில் நிர்வாகிகளுக்கும், ஒவ்வொரு சர்ச்சை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு உங்களுடைய ஒவ்வொரு வழிபாட்டு தலத்திலுமே சிசிடிவி ஃபுட்டேஜ் செட் பண்ணுங்க. எல்லா இடங்களுமே சிசிடிவி கேமரா செட் பண்ணி சிசிடிவி செட் பண்ணி அந்த இந்த உங்களுடைய வழிபாட்டு தலத்துல யாரு வராங்க யாரு போறாங்க, இந்த வழிபாட்டு ஸ்தலத்தை சுத்தி என்ன நடக்குதுன்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு சிசிடிவி எல்லா இடங்களும் ஃபிட் பண்ணுங்க. ஆல்ரெடி சிசிடிவி நாங்க ஃபிட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு இருக்கிறவங்களும் அந்த சிசிடிவி எப்பவுமே ஒர்க் ஆகுதான்னு சொல்லி அடிக்கடி சர்வீஸ் பண்ணி அது சரியான முறையில இயங்குதா அப்படின்றத அடிக்கடி பரிசோதிச்சுட்டே இருங்க. ஏன்னா எப்படா ஒரு பிரச்சனை கிடைக்கலாம்னு சொல்லி இங்க ஒரு கூட்டம் காத்துட்டு இருக்குது. ஏதாவது மசூதிக்குள்ள பன்றி இறைச்சியை தூக்கி போடுறதோ, கோயில் வாசல்ல போய் பன்றி இறைச்சியை தூக்கி போடலாம்னு சொல்லி ஒரு கூட்டம் எப்படா ஒரு கலவரத்தை தூண்டி விடலாம்னு சொல்லி ஒரு கூட்டம் பெரிய அளவுல காத்துட்டு இருக்கும் போது, அதனால இந்த இடத்துல சிசிடிவி எல்லா இடங்களும் ஃபிட் பண்ண வேண்டியது விழிப்புணர்வோட இருக்க ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க மதத்தை வச்சு அரசியல் செய்யறாங்களே, அந்த மதம் சார்ந்த மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்போ கும்பமேளாவில் அங்க அவ்வளவு பெரிய ஒரு பண்டிகை நடந்துட்டு இருக்குது. அந்த கும்பமேளாவுக்கு இந்து மத பண்டிகை, இந்துக்கள் தாங்க வழிபாடு செய்ய வராங்க. வரக்கூடிய இந்துக்களுக்கு நம்ம ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி எந்த ஒரு ஏற்பாடுமே செய்யல. இந்து மதத்தின் பேரை வச்சுதான் ஒரு அரசியல் செய்யறாங்களே, அப்ப இந்த இந்துக்களுக்காச்சும் ஒரு முறையான ஆட்சி செய்யணும்ல, அங்க எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாதெல்லாம் கூட்டத்துல நசுங்கி அத்தனை மக்கள் அங்க செத்து போனாங்க. ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயினுக்கு போலான்னு போறா, அந்த ட்ரெயின்ல முறையான ஏற்பாடு இல்லாம ட்ரெயின்ல நசுங்கி அந்த கூட்டத்துல பிளாட்ஃபார்ம்ல நசுங்கி பதினஞ்சுக்கும் மேற்பட்டவங்க செத்து போனாங்க. ட்ரெயின்ல இடம் கிடைக்காம அவன் கண்ணாடியை உடைக்கிறான், ட்ரெயினை போட்டு உடைக்கிறான், எல்லாமே செய்யறான். காரணம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய நிர்வாக குறைபாடு தான். அப்போ ஒரு இந்துக்கள் இந்துக்கள் பேர்ல அரசியல் செய்யறவங்க அந்த இந்துக்களுக்கே தேவையான ஒரு முறையான ஆட்சியோ இந்துக்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுமே அதையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் இந்து மதத்தை காட்டி ஒரு அரசியல் செய்யணும், இந்துக்களுக்கு எதிரி இஸ்லாமியர்கள் அப்படின்னு தூண்டி விட்டுட்டு அவங்க அதானிக்கு அம்பானிக்கு தோதுவான ஒரு ஆட்சியை செய்யறதுலதான் கவனமா இருப்பாங்க. இதை இந்த தமிழ்நாடு மாதிரி எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா உங்களுக்கு நாங்க வந்து கல்விக்கான நிதியை தர முடியாது, நீங்க மும்மொழி கொள்கை ஏற்றாதான் உங்களுக்கு கல்விக்கான நிதியை தர முடியும், நீங்க தேசிய கல்விக் கொள்கை ஏற்றாதான் உங்களுக்கு கல்விக்கான நிதியை தர முடியும்னு சொல்லி இப்படி திமிர்த்தனமா பேச்சு பேசிட்டு இருப்பாங்க.
அதனால திரும்ப திரும்ப சொல்றதுன்னா, ஒவ்வொரு வழிபாட்டுத்தல நிர்வாகிகளும் கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வோட இருந்து உங்களுடைய வழிபாட்டுத்தலம் முழுக்க சிசிடிவி கேமராவை ஃபிட் பண்ணி விழிப்புணர்வோட இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். விழிப்புணர்வு இல்லை அப்படின்னா இந்த விஷமத்தனமான அரசியல் உள்ள வந்துடும். அதனால விழிப்புணர்வு மட்டும்தான் இந்த இந்த விஷமத்தனங்களை வீழ்த்துறதுக்கான ஒரே வழி. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.